6 மாசம் ஆச்சு நான் கீழே உக்காந்து.
கீழே உக்காந்து.
வலி இன்ஜெக்ஷன் போட்டும் கீழே உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. 6 மாசம் ஆச்சு. இன்னைக்கு தான் நான் இங்க வந்து கீழேன்னு உக்காந்ததே. இதுக்கு முன்னாடி 6 மாசமா நான் கீழே உக்காந்தது கூட கிடையாது.
சரி சரி. எந்த ஊருமா நீங்கள்?
ஆம்பூர்.
எதுக்காக வந்ததுங்க?
எனக்கு வருஷமாக உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாமல் நிறைய ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தோம். எங்கே பார்த்தோம் எங்களுக்கு செட் ஆகலை. லாஸ்ட்டாக சேலம் வந்து ஆப்ரேஷன் பண்ணோம். ஆப்ரேஷன் பண்ணி 6 மாதம் ஆகுது. 6 மாதம் ஆகி இன்னும் எங்களுக்கு அந்த வலியே குறையல. சேலம் வந்து பின்னாடி இடுப்பு வலி.
என்ன வலி? சரி சரி சரி.
சரின்ட்டு திரும்ப நாங்கள் வேலூரில் வந்து நறுவி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். நறுவி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே ஒரே நாள் டெஸ்ட் மட்டும் 10,000 ரூபாய் ஆச்சு. 10,000 ரூபாய் டெஸ்ட் பண்ணதுமே உடனே அவங்களுக்கு இது எதனாலனே எங்களுக்கு சொல்ல முடியல, வலி இன்ஜெக்ஷன் போடுறோம், ஒரு இன்ஜெக்ஷன் 25,000 ரூபாய் அதுக்கு ஃபீஸ் ஆகும்.
4ஆம்
தேதி அப்பாயின்மெண்ட் போட்டுருக்காங்க. திடீர்னு இங்கே சொன்னாங்க, எங்கே போயிட்டு செட் ஆகலைன்னா இந்த மாதிரி பலான இடத்துக்கு போங்க, அங்கே போயிட்டா இந்த மாதிரி மந்திரம் தான் போடுறாங்க, வேற எதுவும் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு சொன்னதுனால தான் இங்கே வந்திருக்கோம்.
வலிக்காக அங்கே போகிறதா இருந்தது 4ஆம் தேதி.
ஆமாம். இப்போ அங்கே சொன்ன பின்னாடி இங்கே வந்திருக்கோம்.
இங்கே வந்து துவா பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமாம்.
இப்போ நல்லா இருக்கா?
ஆ.
வலி இல்லையே?
இப்போ 10 நிமிஷத்துலேயே எனக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குது வலி.
சுமாராக தெரியுது.
ஆமாம்.
நல்லா இருக்கா?
ஆ. அதே மாதிரி ஆம்பூர்லேருந்தே கோகிலான்றவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து தான் எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி அங்கே போயிட்டு வாங்க, போயிட்டு வா, எனக்கு சுமாராக இருக்குது, இந்த வாரத்திலேயே நல்லா இருக்கிறேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்தோம்.
சரி, மற்றவங்க சொன்னதுனால இங்கே வந்தது.
ஆமாம்.
கீழே உக்காந்து
மணி நேரம் வலி 6 மாசம் ஆச்சு நான் கீழே உக்காந்து. இன்னைக்கு தான் நான் கீழேன்னு உக்காந்ததே.
சரி, உக்காந்து காமிங்களேன்.
இப்போ உட்காந்து காமி.
உக்காந்து அந்த பாயில அந்த பாயில உக்காந்து காமிங்க.
நடமா, வேகமா நடமா. நல்லா வேகமா நடமா. இப்போ வலி இருக்கா? இல்ல. ஆ, உட்காருங்க.
எங்கம்மா வலி இருக்கா இல்லையா?
இல்ல.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
நாங்கள் உக்காந்து காமிங்க.
நல்லா உட்காருமா, தைரியமா உட்காருமா.
எத்தனை
இருக்கா இப்போ?
இல்ல.
இல்ல, இனிமேல் வராது.
இப்போ எத்தனை வருஷமா நீங்கள் கீழே உக்காராம இருந்தது?
6 மாசம் ஆச்சு நான் கீழே உக்காந்து.
கீழே உக்காந்து.
வலி இன்ஜெக்ஷன் போட்டும் கீழே உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. 6 மாசம் ஆச்சு. இன்னைக்கு தான் நான் இங்க வந்து கீழேன்னு உக்காந்ததே. இதுக்கு முன்னாடி 6 மாசமா நான் கீழே உக்காந்தது கூட கிடையாது.
சரி சரி.